இந்த தியா பாப்பா, இது போய் அம்மாட்ட கொடு. இந்தா, கரெக்டாக போய் கொடுக்கணும். ஏ கேளு
பாடி தங்கம் தங்கம் இங்க ஓடியா குட்டியே தியா குட்டியே தியா தாங்க தலக்குட்டியே
தியா பாப்பா, ஏய் ஏறு, போய் அம்மாட்ட கொடு குடு குடு குடு. போ, போலாம் போலாம். ஆ
தியா விளையாட்டுக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி கொடுத்தது இப்போ வந்துட்டு வந்துட்டீங்கன்னா விளையாட்டு குத்துல சல்லுன்னு போய்கிட்டே இருக்காங்க. ஏய் போய் அம்மாட்ட கொடு போ. கொண்டாடா, இங்கே கொண்டா. டேய் இங்கே கொண்டா. ஏ இங்கே பாரு.
பத்தியா
ஏ கொடுத்துட்டு வாங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க. ஏ ஓடிடுச்சு. நீட்டு நீட்டு வருதான் வருதான் போ.
வாடி வா இங்க வா கிட்டக்க வா வாடி விளையாட்டு
எப்பா சரி இங்கே கொண்டா. டேய் தியா பாப்பா இங்கே கொடுங்க. வாயில் வைக்கும், வாயில் வைக்க கூடாதுடா. சொர சொர சொர, வாயெல்லாம் வைக்கக்கூடாது கொலுசா. சரி கொண்டா, நீ அம்மாட்ட கொடுத்தது போதும். ஐயோ தர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க. ஐ வாயில் வைக்கக்கூடாது. கொண்டா கொண்டா கொண்டா. பிடிங்கியாச்சு அங்கே வருங்க கோவத்தை. வேண்டாம், இங்கே பேரு, நீ எனக்கு கொடுத்ததே போதும்.
தியா குட்டியே தியா குட்டி.
சரி ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க. சின்னதாக வந்து ப்ராக்டிஸ் எடுத்து பார்த்தோம். அது கொலுசு கலந்துக்குச்சா, சரி அதான் கொடுத்து ட்ரை பண்ணோம். ஷார்ட்டில் வந்து கரெக்டாகவே எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. ஷார்ட்டு இதுக்கு கீழேயே லிங்க் இருக்கும், பார்த்து எல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லுப்பா, பாய். இப்போலாம் வர வர அட்டகாசம் தாங்கலைங்க. ஒவ்வொன்றா நம்ம சொல்ல சொல்ல செய்யுது. இங்கே பாருங்க.